இந்த கலெக்ஷன்ஸை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் தேவையில்லை, ஆல்ரெடி நெட்டில் கொடி கட்டி பறந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை நானே எடுத்திருக்கேன். ஸோ இதில் நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, ஒரே ஒரு விஷயத்தை வேணால் நம்ம சொல்லிக்கலாம். ரேட்டு மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன். மற்றபடி இந்த கலெக்ஷன் கலர்ஸ் எல்லாமே நிறைய பார்த்துருப்பீங்க நெட்டில், புதுசாக பார்க்குறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ அதனால் ரேட்டை மட்டும் நான் உங்களுக்கு டைரெக்டாகவே சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா நீங்கள் நெட்டில் பார்க்குற மாதிரி எண்ணூறு ஏழ்நூறு அறநூறு அப்படிலாம் இல்லை, வெறும் ஐநூறுரூபா. ஓகேங்களா? சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா, ஹோல்சேலாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு இருபது சாரி எடுங்க, பதினஞ்சு இருபது சாரி என்ன எடுக்கிறீங்கன்னா நானூற்றி முப்பது ரூபாய்க்கு தரேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை நான் நானூற்றி முப்பது ரூபாலேருந்து உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா. ஓகேங்களா? ரீட்டைலுக்கு ஒரு பத்து எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து இருபது முன்ன பின்ன மாறும். ஓகேங்களா? அந்த நானூற்றி முப்பது ரூபா சொல்கிறேன்னா ஒரு நானூற்றம்பது ரூபா அந்த ரேட்டில் ஒரு பத்துக்கு இந்த மாதிரி இதுக்கு வரும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இல்லைங்க பத்துன்னு இல்லை, ஒரு எட்டுன்னு வைங்களேன், ஒரு பதினஞ்சு எடுங்க, நான் உங்களுக்கு தாராளமாக நானூற்றி முப்பது ரூபாய்க்கு நான் போட்டு தரேன். எனக்கு ஒரு நூறு பீஸ் இதில் வேணும்டா அப்படின்னா நான் இன்னும் ரேட்டை க குறைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ப உங்களுக்கு எல்லாமே பண்ணித்தரேன். ஓகேங்களா? நீங்கள் அதிகமாக எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை பற்றி நம்ம புதுசாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, சாட்டினில் வரும், ப்ளவுஸ் தனியாக கொடுப்பாங்க, ஒரு பெல்ட் மாதிரி சும்மா ஒரு டிசைன் ஒன்று கொடுப்பாங்க. கிளாத்து நல்லா இருக்குது. வேறு என்னங்க சொல்கிறது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். இதை நான் இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்கல. இது ஓப்பன் பண்ணாலும் மடிக்கிறதுக்கு நாக்கு தள்ளும், அதனால் இதை நான் ஒன்றும் பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க, நெட்டில் கொட்டி கிடக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அதனால் புதுசாக சொல்கிறதுக்குன்னு எதுவும் இல்லை. ரேட்டு மட்டும்தான் உங்களுக்கு. ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா நானூற்றி முப்பது, சிங்கிள் இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஐநூறு, இதுதான் ரேட்டு. ஓகேங்களா? நிறைய கிடக்கு. சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு மட்டும் நான் எடுத்திருந்தேன். ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று இந்த ப்ளவுஸு, என்ன ஒன்று இந்த ப்ளவுஸு. இது வந்து நெட் மாதிரி வரும். கண்டிப்பாக இதை நீங்கள் லைனிங் கொடுக்குற மாதிரி கொடுத்து தான் நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிக்கணும். கண்டிப்பாக சரி வராது, ஓப்பனாக சொல்லிடணுங்க. ஆனால் இது வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேட்டு இது முன்ன பின்ன தான் வரும். ஆனால் ஒரு சாம்பிளுக்காக மட்டும் நான் இந்த ரேட்டு போட்டிருக்கேனே தவிர்த்து இதே மாதிரியான ப்ளவுஸில் தான் வேணும் அப்படின்னா இதே ரேட் வருமான்றது எனக்கே தெரியல. பட் வந்து பொதுவாக இதுதான் போய்கிட்டு இருக்குது. இதை மட்டும் நீங்கள் லைனிங் மாதிரி கொடுத்து இதே கிளாத்துக்கு, அதாவது இந்த மாதிரியான கிளாத் வந்து உங்களுக்கு வெளியில் கிடைக்கும் தான் நினைக்கிறேன். அது மாதிரி நீங்கள் எடுத்து தைச்சிக்கோங்க. அப்படி தைக்கும்போது உங்களுக்கு இந்த லுக்கு தான் கிடைக்கும். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இந்த கிளாத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் லைனிங் போட்டு தைக்கும்போது சூப்பராக இருக்கும் பார்க்க. ஏன்னா வந்துட்டு இதை பாருங்களேன், இது ஆக்சுவலாக அது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்டிச் பண்ணி வரும். ஆனால் அட்டகாசமாக இருக்கும். அது ஒன்று மட்டும் ஷேராக தெரியுது. இதுக்கு கீழே வந்துட்டு அந்த லைனிங் மாதிரி கொடுத்து தைக்கும்போது சூப்பராக வருன்றது மட்டும் அந்த இதை பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியுது. உங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். சரி, ஓகே, வேறு எதுவும் சொல்லணுமா இதை பற்றி? ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.